வணக்கம். லோன் வாங்கியவர்களுக்கு ஒரு பெரிய குட் நியூஸ் நவம்பரில் காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்னன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் கிளியராக வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். லோன் வாங்கினவங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்ல லோன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நவம்பரில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி காத்துட்ருக்கு. நான் அக்டோபரில் இந்தியன் வங்கி, IDBI வங்கி, பேங்க் ஆஃப் பரோடா உள்ளிட்டவை பார்த்தீங்கன்னா கடன்களுக்கான மட்டும், அதாவது லோன் வாங்கியிருக்காங்களா அந்த லோனுக்கான MCLR விகிதங்களை 0.05% வரைக்குமே வந்து குறைச்சது நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதனால் அந்தந்த வங்கிகளில் பார்த்தீங்கன்னா வீட்டு லோன், அதாவது ஹோம் லோன், அப்புறம் வந்து வெஹிக்கல்ஸ் லோன், அதாவது வாகன கடன்லாம் இருக்கு இல்லையா, அப்படி வாங்கினவங்களுடைய EMI வந்து இந்த மாதம் முதல் குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு சிறிய தொகை அப்படின்னு சொன்னாலும் நீண்ட காலம், அதாவது ரொம்ப நாள் கட்ட வேண்டிய கடன் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு ஒரு பெரிய EMI தொகை, அதாவது 15,000 அது மாதிரிலாம் EMI தொகையெல்லாம் 10,000 ரூபாய்க்கு மேலாம் கட்டுறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதோ கடனில் ஒரு சிறு பகுதி வந்து ஒரு பாரம் குறைஞ்ச மாதிரி ஒரு ஏதோ ஒரு சின்ன ஒரு ஃபீலிங் வந்து உண்டாக்கும். ஒரு பெரிய பெரிய லோன், அதாவது வீட்டு லோன், நெக்ஸ்ட் வந்து வாகன கடன், இது மாதிரி வாங்கினவங்களுக்கு இந்த EMIயில் இந்த மாதத்துலேருந்து ஆல்ரெடி குறைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நவம்பரில் அடுத்து அவங்க டியூ கட்டும்போது அதுவே கண்டினியூட்டி ஆகும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு இவங்க குறைக்கிறதுக்கு வட்டி விகிதத்தை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத குறித்து ஆலோசனை நடக்கிறதாகவும் அது குறித்த தகவலை அவங்க அஃபிஷியலாக வெளியிட போவதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது மாதிரி அப்டேட் வெளியில் வரும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank you.